அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு என்னுடைய வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, இந்த இபியில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு வந்துடுச்சா இல்லையா, 60,000 காலி பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் தகவல் கேட்டீங்க. இம்பார்ட்டன்ட் விஷயம், வேலைவாய்ப்பு 60,000க்கு மேலே TNEBயில் இருக்குது. இது மேலும் தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா TNEBயிலிருந்து TNPSCக்கு மாற்றம் செய்து TNPSC Group 4, Group 1, Group 2 அந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பாக எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி எடுக்க கிடையாது. இப்போது TNPSCயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த தகவலும் கொடுக்க இபிலேருந்து பார்த்திங்கன்னா TNPSCக்கு எந்த தகவலும் கொடுக்கலன்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழக மின்சார வாரியத்தில் பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மார்ச் 31ஆம் தேதி பெறப்பட்டுள்ள தகவலின் அடிப்படையில் மின்சார வாரியத்தில் 59,864 காலிப்பணியிடங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இது மொத்தம் உள்ள 1,42,208 பணியிடங்களில் பாதிக்கும் அதிகமான பணிகள் நிரப்பப்படாமல் இருப்பதை அறிய முடிகிறது. இதற்கு முன்பு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஆட்கள் தேர்வு எப்போது நடைபெற்றது? 2021ஆம் ஆண்டு கேங்மேன் பதவி எடுத்தாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா கேங்மேன் பதவி எடுத்தாங்க. இதுவரை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்பு ஆட்கள் தேர்வு தொடர்பான TNEB தரப்பில் இருந்து தற்போது நீதி அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து துறைக்கும் பார்த்தீங்கன்னா TNPSCக்கு கீழ் நிரப்பப்படும்னு சொல்லிட்டாங்க. அவர் தான் சொன்னது TNPSC வந்து நிரப்ப சொல்கிறாங்க. ஆனால் TNPSC தேர்வு மூலம் நிரப்பப்படும் என எதிர்பார்த்தோம். ஆனால் இதுவரை வந்து TNPSC தரப்பில் இருந்து எந்த தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க கிடையாது. அப்படின்னா பார்த்தீங்கன்னா TNEBயில் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகவல் உரிமை சட்டத்தில் போடுறதுனால தான் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா TNPSCயில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ எக்ஸாம் இப்போ வந்து அறிவிச்சிட்டாங்க. நாம் Group 4 exam கூட வந்து பார்த்திங்கன்னா எழுதி முடிச்சிட்டோம். ஆனால் இதுவரையும் அந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்க கிடையாதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட்டிலே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் யாரும் வந்து பார்த்திங்கன்னா கவலைப்பட தேவை கிடையாது. TNEB தனியாக தான் வந்து எடுக்க போகிறாங்க. இதற்கு கேங்மேன் 5ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்புலேருந்து 12th 12th mechanical and BCom fitter IT இது மாதிரி முடித்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம் என்ற ஒரு தகவல். ஓகே, நான் சொல்கிறேன். இதில் AE field assistant இந்த மாதிரி 10,200 பணியிடங்களை வந்து நிறுவ முடிவெடுத்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரத்து செஞ்சு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி வந்து முடிஞ்சது. ஓகேங்களா, ஆட்சி முடிஞ்சு இந்த ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து ரிட்டர்னும் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் நாமும் அப்டேட் பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தகவல் பொறுத்த வரைக்கும் TNPSC மூலமாக எடுக்குவாங்களா எடுக்க TNPSCக்கு எந்த தகவலும் கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா, கடைசி யார் வந்து அவர் தெரிவிச்சிருந்தவர் பார்த்தீங்கன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருந்தார், அனைத்து TNPSC க்கு மாற்றம். ஆனால் அவங்களுக்கு தகவல் கிடையாது. ஏன்னா அப்போது ஆட்சி இருந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. இப்போ ஆட்சி மாறின காரணத்தால் TNEBயில் வந்து பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் ஏகப்பட்டதாக இருக்குது. நீங்கள் யாரும் கவலைப்பட தேவை கிடையாது. TNEBயிலேருந்து 60,000 காலி பணிகள் இருக்குது. கிட்டத்தட்ட 1,00,000 காலி பணியிடத்துக்கு மேலே 1,42,208 காலி பணியிடங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தகவல் உடனுக்குடன் வர நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். நன்றி.